Cleopatra கிமு அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்து கிமு பன்னெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இறந்தார். Cleopatra என்ற வரலாற்று சொல்லும் பண்டைய எகிப்தை ஆண்ட தாலமி அம்சத்தின் இறுதி ராணி ஆவார். பேரழகி cleopatra கருப்பழகி என்றும் அறியப்படுகிறார். பண்டைய எகிப்திய அரசியன் அரசியான இவர் ஏழாம் cleopatra என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு முன் தாலமி அம்சத்தில் ஆறு கிளியோபாட்ராக்கள் இருந்துள்ளன. cleopatra தன்னுடைய தந்தையான பனிரெண்டாம் தாலமி ஆட்சியில் இணை ஆட்சியாளராக இருந்தார். தனது தந்தையின் இறப்பிற்கு பின்பு சகோதரர்கள் பதிமூன்றாம் தாலமி மற்றும் பதினான்காம் தாலமி ஆகிய இருவரையும் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு குழந்தை இல்லை. அடுத்ததாக ஜூலியஸ் சீசரை திருமணம் செய்து கொண்டவருக்கு தாலமி சீசர் என்ற குழந்தையும் உண்டு. சீசரின் மரணத்திற்கு பிறகு அவருடைய படைத்தளபதியான மார்க் ஆண்டனியுடன் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள். எனவே கிளியோபாட்ராவிற்கு நான்கு கணவன்கள், நான்கு குழந்தைகள் இருந்தன. அறிவு, செயல்திறன், அழகு கொண்டவராக cleopatra அறியப்படுகிறார். இவர் வெண்மை நிறம் வாய்ந்தவர், பேரழகியும் என்ற கருத்து வரலாற்று ஆசிரியர்களால் மறுக்கப்படுகிறது. cleopatra பேரழகி இல்லை என்று கூறுகின்றனர் வரலாற்று ஆசிரியர். பண்டைய எகிப்தை ஆண்ட தாலமிய பேரரசர் பனிரெண்டாம் தாலமிக்கு ஏழாம் cleopatra என்ற பெண்ணும் பதிமூன்றாம் தாலமிக்கு பதினான்காம் தாலமி ஆகிய மகன்களும் இருந்தனர். கிளியோபாட்ராவின் தாயாக இசிஸ் என்பவர் அறியப்படுகிறார். பனிரெண்டாம் தாலமியின் இறப்பிற்கு பிறகு பண்டைய எகிப்தின் முறையின்படி பெண் அரசியாள முடியாது. எனவே cleopatra தனது சகோதரர்களுடன் திருமணம் செய்து கொண்டார். அவர்களின் மூத்தவரான cleopatra என்பதால் எகிப்தின் அரசியாக முடிசூட்டிக் கொண்டார். அப்பொழுது கிளியோபாட்ராவுக்கு வயது பதினாறு, சகோதரன் தாலமிக்கு பத்து வயது. அமைச்சர்களும் வணிகர்களும் தாலமியை சந்தித்து தங்களுடைய எண்ணத்தினை நிறைவேற்றிட உபயோகித்துக் கொண்டனர். இதனால் கிளியோபாட்ராவின் அரசு பறிபோனதுடன் எகிப்தினை விட்டு விரட்டப்பட்ட சிரியாவிற்கு சென்ற அவள் அங்கு கிரேக்க படைத்தலைவர் ஜூலியஸ் சீசரை எகிப்தின் மீது போர் செய்து வெற்றி பெற்று சீசரின் பதிமூன்றாம் தாலமியை கொன்று விடுகிறார். சீசரின் உதவியுடன் பதிமூன்றாம் தாலமியை கொன்று விடுகிறார். கிளியோபாட்ராவின் அழகில் மயங்கிய சீசர் அவளை திருமணம் செய்து கொள்கிறார். இத்தம்பதிகளுக்கு பிறந்தவராக சிசாரியன் என அறியப்படுகிறார். சகோதரன் பதிமூணாம் தாலமியை கொன்றது கிளியோபாட்ராவே என்ற கருத்தும் உலவி வருகிறது. நெடுநாள் கழித்து மகன் மகளுடன் ரோமாபுரிக்கு சென்றார் சீசர். ரோம் பாராளுமன்றத்தில் ஜூலியஸ் சீசரின் நண்பன் புரூட் சீசரை கொலை செய்தான். அதன் பிறகு ரோமில் சீசரின் வாரிசுகளுக்கும் தளபதிகளுக்கும் பதவி சண்டை நிகழ்ந்தது. கணவர் துணையின்றி இருந்த cleopatra சீசரின் படைத்தளபதியான மார்க் ஆண்டனி என்பவரை சந்தித்தார். அவர் கிளியோபாட்ராவின் அழகில் மயங்கி திருமணம் செய்து கொண்டார். அடுத்து தனது இரண்டு சகோதரிகளையும் மீதமிருந்த பதினான்காம் தாலமியை கிளியோபாட்ராவே கொன்றதாக கூறப்படுகிறது. இதனால் வாரிசு சண்டை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போனது. மார்க் ஆண்டனி கிளியோபாட்ராவிற்கு இரண்டாம் cleopatra செலின், அலெக்சாண்டர் ஹெலியோஸ் என இரட்டையர்கள் பிறந்தார்கள். அதன் பின் சிசாரியன் எனும் பதினான்காம் தாலமி என்பவரும் பிறந்தார். சீசரின் வாரிசான அகஸ்டஸ் கிளியோபாட்ராவை எதிர்த்தார். எகிப்தின் ஆட்சிக்காக ஆண்டனியுடன் ஆக்டேவியஸ் சண்டை மூண்டது. இதில் ஆண்டனி கொல்லப்பட்டார். ஆண்டனியின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள இயலாத cleopatra தன்னை மகாராணி போல் அலங்கரித்து விஷப்பாம்புகளை தீண்டும்படி உயிர் துறந்தார். கிளியோபாட்ராவின் மரணத்தினை வரலாற்று ஆசிரியர்கள் சிலர் வேதுபூர்வமாக கூறுவதுண்டு. cleopatra உடலழகு மீது மிகுந்த கவனம் செலுத்தியவர். பாம்பின் விஷம் தீண்டி இறந்தால் முகம் விகாரமடையும் என்ற காரணத்திற்காக அவ்வாறு செய்யாமல் cleopatra பண்டைய எகிப்தில் வழக்கத்தில் இருந்த கொடிய தாவர விஷத்தினை அருந்தியே இறந்தார் என்றார் செபர் என்னும் வரலாற்று அறிஞர். cleopatra பாம்பு தீண்டி இறந்தார் என்பதையே பல்வேறு ஓவியங்கள் விளக்கின்றன. கிளியோபாட்ராவை பேரறிவு உடையவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார். இவர் வானவியல், ஜோதிடம் முதலிய பல கலைகளில் சிறந்து விளங்கியதாக, தானே ஏழு வகையான வாசன திரவியங்களை தயாரித்ததாகவும் கருத்துக்கள் உண்டு. ஏழு மொழிகளை பேசவும் எழுதவும் படிக்கவும் கற்றிருந்ததாக கூறப்படுகிறது. எகிப்தினை ரோமானியர்களிடமிருந்து காப்பாற்ற தனது வாழ்வை தியாகம் செய்தார் என்ற கருத்தும் உள்ளது. கிளியோபாட்ராவின் அழகு குறிப்புகள். தினமும் பாலில் தான் cleopatra குளிப்பாள் என்று சொல்லப்படுகிறது. கண்களில் பல வண்ண மைகளால் அலங்காரம் செய்பவள் என்றும் கூறப்படுகிறது. கடல் முத்துகளை வினிகரில் கரைத்து அருந்துபவள் என்று கூறப்படுகிறது. ஒரு அருமையான தகவல்களுக்கு Mind Laugh subscribe பண்ணுங்க.